இரண்டு திருடர்கள் ஒரு வீட்டுக்குள்ள புகுந்து திருடிட்டு இருந்தாங்க. ராத்திரி நேரத்துல கணவனையும் மனைவியும் கட்டி போட்டுட்டு ஒருத்தன் காவலுக்கு இருந்தான், இன்னொருத்தன் பொருட்களை எடுத்துட்டு இருந்தான். அப்ப மனைவி சொன்னாங்க, இங்கேருந்து உனக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கோ, ஆனால் நீ போகும்போது கண்டிப்பாக பக்கத்து வீட்டில இருந்து திருடிட்டு தான் போகணும், ஏன்னா அங்கேயும் நகையும் பொருளும் அதிகமாக இருக்குன்னு. அதுக்கு அந்த திருடன் சொன்னான், வாயை மூடுமா, நாங்கள் பக்கத்து வீட்டுக்கு ஏற்கனவே போயிட்டோம், அந்த அம்மா சொன்னதுனால தான் இங்கே வந்தோன்னு. கேட்குறதுக்கு வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் இவங்களுடைய எண்ணங்களை பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக தான் இருக்குது. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நம்ம மேலே ஒரு நம்பிக்கையில் தான் வாழ்கிறாங்க. நமக்கு எந்த தீங்கும் இவங்களால வராது அப்படின்ற ஒரு பாதுகாப்பு உணர்வோட தான் வாழ்கிறாங்க. ஆனால் அதுக்கு எதிர்மறையாக நம்ம நடந்துக்க கூடாது. ஒருவேளை அவங்களுக்கு நம்மளால் அதிக உதவி செய்ய முடியாதா இருக்கும், ஆனால் உபத்திரமாவது செய்யாமல் இருக்கலாம்ல.